ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 17வது வசன வாசி.
காயீன் தன் மனைவியை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி ஏனோக்கை பெற்றாள். அப்பொழுது அவன் ஒரு பட்டணத்தைக் கட்டி அந்த பட்டணத்துக்குத் தன் குமாரனாகிய ஏனோக்குடைய பேரை இட்டான்.
நல்லா கவனிங்க. காயின் யார்? இப்ப காயின் யாரு? பொல்லாங்கன். இப்ப இவர் போய் என்ன பண்றாரு? ஒரு சர்ச்சை தெரிஞ்சுக்கிறார். தன் மனைவியை அறிந்தான். கர்த்தர் கொண்டு வந்து கொடுத்த சபை தான் ஏவாள். கர்த்தரே கொண்டு வந்து கொடுத்த சபை. அந்த சபையிலேயே உபதேசம் கலந்து அது பெற்றெடுத்தது என்னவா மாறிடுச்சு? பொல்லாங்கனா மாறிடுச்சு. இப்ப இந்த பொல்லாங்கன் போய் ஒரு சர்ச்சை ஏற்படுத்துது. பொல்லாங்கன் போய் என்ன பண்றான்? தன் மனைவியை, நான் ஸ்பிரிச்சுவலாக பேசிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. அப்போ இந்த பொல்லாங்கன் போய் ஒரு சர்ச்சை தொடங்குறான். இன்னைக்கு இந்த பொல்லாங்கர்கள் தான் அதிகப்படியாக உலகத்துல சபை தொடங்குற ஆட்கள் இந்த காலகட்டத்தில். எரிச்சல் உள்ளவன், கோபம் உள்ளவன், பிரிவினை உள்ளவன், சண்டை போட்டு போறவன். இப்போ நான் வந்து எங்க சர்ச்சுகளில் போய் ஊழியத்துக்கு வரும்போது 14 12 வருஷம் ஆயிடுச்சு. 12 வருஷம் விசுவாசியாக இருந்தால் நான் ஊழியக்காரனாக வந்தேன். எல்லாருமே அப்படித்தான் அந்த காலத்தில் 10 வருஷம் 5 வருஷம் அடங்கி இருந்து படிப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் பைபிள் காலேஜ் எல்லாம் போய் முடிச்சுட்டு வருவாங்க. அப்புறம் அந்த ஊழியக்காரர்கிட்ட போய் சொல்லுவாங்க, நான் அந்த மாதிரி ஊழியத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊழியக்காரர் ஆசீர்வச்சு ஜெபம் பண்ணுவார். ஒரு சில ஊழியக்காரங்க ஆசீர்வச்சு ஜெபம் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்க இவங்களை சபிக்கவும் மாட்டாங்க, கோவப்படுவாங்க. என்ன அதுக்குள்ள போற நீ அப்படி இப்படிம்பாங்க, சபிக்க மாட்டாங்க, ஊழியம் நடக்கும். ஆனா இப்போ அப்படி அல்ல ஊழியம். இந்த காலகட்டத்தில் உலகளாவிய சொல்றேன், உலகளாவிய. இப்போ இந்த காயீன் நாட்கள் போய் சர்ச் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனைவியை அறிந்தான். அவங்க ஒரு சர்ச் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த சர்ச் எப்படி இருக்குது? பொல்லாங்கன் தெரிஞ்சுக்கிற சர்ச் எப்படி இருக்கும்? இதுவே பொல்லாங்கன், இதுவே சண்டை போட்டு போய் ஆரம்பிக்குது, பிரிவினை, மனுஷ கொலபாதகன், சகோதரங்கிட்ட சண்டை, எரிச்சல், இன்னும் சுபாவமே மாறல. அதுக்குள்ள மினிஸ்ட்ரி, அதுக்குள்ள சர்ச், அதுக்குள்ள எவாஞ்சலிசம், அதுக்குள்ள புறப்பட்டு போயிடுறாங்க. சர்ச்சுக்குள்ள சில நேரங்களில் உங்களை ஏன் நாங்க மினிஸ்ட்ரிக்கு கொஞ்சம் பொறுத்து வாங்க அப்படின்னு சொல்றோம்னா, அவசரப்பட்டு நீங்கள் ஒரு மினிஸ்ட்ரி ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடியதான அந்த பொல்லாங்கன் சுபாவம், கர்த்தருக்கு பிரியமில்லாத சுபாவம் இருக்கும் எல்லாருக்குள்ளையும். அந்த சுபாவம் என்ன செய்யும்? அது பெற்றெடுக்கிற பிள்ளை தப்பான பிள்ளையாக இருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இப்ப நீங்க இன்னும் உபதேசத்துல வளரலன்னு வச்சுக்கோங்க. இன்னும் நீங்க அந்த உபதேசம் கொஞ்சம் தப்பா, சரியான உபதேசத்துக்கு இன்னும் வரல, தப்புன்னு கூட சொல்லல, சரியான உபதேசத்துக்கு நீங்க இன்னும் வரல, தெரிஞ்சு கொள்ளல. அதுக்குள்ள மினிஸ்ட்ரி ஆசை, அதுக்குள்ள போய் ஏதோ ஒன்று செய்யணும்னு ஆசை அப்படி வருது, போறீங்க. போய் இப்போ நீங்க பெற்றெடுக்கிற பிள்ளை எப்படி இருக்கும் பாருங்க. உங்களுக்கே உபதேசம் இன்னும் தெரியாது. நம்ம கவர்மெண்ட்ல எல்லாம் ஒன்று வச்சிருக்கிறாங்க, நீங்க பாருங்களேன். திருமணம் ஆகிறதுக்கு ஒரு 21 வயசு, ஆண்களுக்கு வந்து 24 வயசு, 21, பெண்களுக்கு 18 இப்படிலாம் வச்சிருக்காங்க. ஏன் வச்சிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் சரீர அளவில் என்ன செய்யணும்? ஆயத்தப்படணும். ஒரு பிள்ளைய சுமக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன வேணும்? சரீரத்தில் பலன் வேணும். அதுக்கு தான் அந்த ஏஜ் வச்சிருக்கிறாங்க. பொதுவாக ஒரு ஏஜ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு 21 வயசாகி கல்யாணம் பண்ணும்போது மனோதிடம் வருதுன்னு சொல்றாங்க. ஒரு ஃபேமிலி நடத்துறதுக்கு என்ன வருது? ஒரு மனோதிடம் வருது. ஒரு ஃபேமிலியில் வரக்கூடிய பிரச்சனைகளை ஹேண்டில் பண்றதுக்கு அவங்களுக்கு என்ன வருது? ஒரு மெச்சூரிட்டி வருது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த மெச்சூரிட்டியே இல்லாம நீங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலி நான் சொல்றேன், நீங்க மெச்சூர்டே ஆகாம ஒரு ஊழியத்துக்கு போய் ஒரு ஊழியத்தை நீங்க செய்றீங்க, உங்க வழியாக பிறக்கிற பிள்ளை எப்படி இருக்கும்? அதுக்கு தான் சர்ச்சில் என்ன சொல்றோம்? Just wait. அதுக்கான ஒரு காலகட்டம் வரணும். காயின் பொல்லாங்கனாக இருந்து நல்லவனா மாறணும். கர்த்தர் என்ன சொன்னாரு? நீ போய் அலைந்து திரிகிறவனா இருப்பாய். அலைஞ்சு திரியும் போது அவனுக்கு என்ன தோணும்? ஐயோ, ஏதேனுக்குள்ள நான் இருந்து நல்லா இருந்துச்சுனே, இங்க அலைஞ்சு திரியிறேனே, இங்க வந்து இப்படி நானே அகதியா இருக்கிறேனே. சில நேரத்தில் பாருங்க, நல்ல வேலை இல்லாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்வாரு, எனக்கே வேலை இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, இதுல போய் என்னை இன்னொரு கல்யாணம் வேற பண்ண சொல்றீங்க, வர்றதுக்கு நான் எப்படி சாப்பாடு போடுவேன்? அந்த கேள்வி கேட்பாங்க சாதாரணமா. இப்ப காயின் என்ன சொல்லணும்? நானே அலைஞ்சு திரிகிற நாடோடி, எனக்கே ஒரு இடம் இல்லை, எனக்கு போய் கல்யாணம் பண்ண சொல்றீங்க, நானும் அவளை கூட்டிட்டு அலையவா? இப்படிதானே கேட்கணும். ஆனா காயின் அப்படி கேட்கல. காயின் தன் மனைவியை, கர்த்தர் அவனுக்கு மனைவியை கொடுக்கல, அவன் தன் மனைவியை அறிந்தான். கர்த்தர் கொடுக்கல அவனுக்கு. அவனுக்கு என்ன? கர்த்தர் அலைந்து சொன்னாரு, மெச்சூரிட்டி இல்ல, அந்த பொல்லாங்கான சுபாவம் இருக்கு, மனம் திரும்புதல் இல்ல. அப்படியே மினிஸ்ட்ரி தொடங்குறாரு, அப்படியே சர்ச், அப்படியே போய் ஒரு சபையை தெரிஞ்சுக்கிறாரு. இப்போ அவனுக்கு ஒரு பிள்ளை பிறக்குது. அந்த வசனம் என்ன வாசிங்க பார்ப்போம். 4:16.
அப்படியே காயீன் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான். காயீன் தன் மனைவியை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி ஏனோக்கை பெற்றாள். அப்பொழுது அவன் ஒரு பட்டணத்தைக் கட்டி அந்த பட்டணத்துக்குத் தன் குமாரனாகிய ஏனோக்குடைய பேரை இட்டான்.
யார் தெரியுமா அந்த ஏனோக்கு? இந்த ஏனோக்கு யார் தெரியுமா இப்போ பிறந்தது? வாசிங்க, எண்ணாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை வாசி. அங்கே ராட்சத பிறவியான ஏனோக்கின் குமாரரானிய, யார் அந்த ராட்சதர் ஏனோக்கின் குமாரர் தெரியுமா? காயினுடைய பேர, காயினுடைய சந்ததி, அவன் தான் ஏனோக்கு. இன்னொரு ஏனோக்கு இருக்காரு, அது 7வது ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறையில ஏனோக்கு அவர் இருக்கிறாரு 5ஆம் அதிகாரத்துல. அவர் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் பையன் மெத்தூசுலா, அவர் பையன் மெத்தூசுலா. மெத்தூசுலா சந்ததியில வந்தவங்க எல்லாம் இங்க இருக்கு. யார் வரைக்கும்? நோவா வரைக்கும் இருக்குது. அந்த சந்ததி இல்லை இது. இது வேறொரு ஏனோக்கு. இது யாரு? ஜெயிண்ட், ராட்சசன் அப்படின்னு இருக்குது. இந்த ராட்சசன் பிறந்திருக்கிறார். நீங்க இதே விஷயத்தை 6ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது நீங்க பார்க்க முடியும். 4வது வசனம், அந்நாட்களில் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள். இந்த ராட்சதர் யாருன்னா காயின் சந்ததியில வந்தவங்க, ஏனோக்கின் புத்திரர். ஏனோக்கின் புத்திரர் அங்க இருக்கிறாங்க.
இந்த காயினுடைய பையன் ராட்சசனா இருக்கிறான். பொல்லாங்கனுக்கு பிறந்தவன் யாரு? ராட்சசன், ஜெயின்ஸ். இன்னைக்கு இதுதான் அடுத்த ஜெனரேஷன். சபையில ஏன் நான் உங்களை சொல்றோம், ஒரு நான் பிலீவரை கல்யாணம் பண்ண வேண்டாம், விசுவாசி அவிசுவாசியோடு கூட இணைக்கப்பட வேண்டாம். நம்முடைய விசுவாசம்னு ஒண்ணு இருக்குது இல்ல, விசுவாசத்தின் அடிப்படை விசுவாசி அவிசுவாசியோடு என்ன செய்யக்கூடாது? பிறக்கக்கூடாது. பிறக்கிறது என்னவா இருக்கும்? ராட்சசனா இருக்கும். இப்போ ஆதாம் ஏவாள் ரெண்டு பேருமே கர்த்தரால் படைக்கப்பட்டவங்க. ஏவாளுக்குள்ள சர்பத்தின் வித்து வந்துச்சு, அந்த வார்த்தை வந்துடுச்சு, பிறந்தது பொல்லாங்கன். ஆனா இங்க பொல்லாங்கன் தெரிஞ்சுக்கிட்டது சபையே, ஏவாள் கிடையாது. இது இன்னும் மோசம், ரெண்டும் மோசம். ரெண்டும் சர்ச்சுக்குள்ளதான் இருந்துச்சு, ரெண்டும் சர்ச்சுக்குள்ள இருக்கு. இவன் தெரிஞ்சுக்கிற சபை, இவன் பெற்றெடுக்கிறது எப்படி இருக்குது? ராட்சசனாக இருக்கு. இன்னைக்கு கடைசி காலத்துல பாருங்க, சர்ச்சு உலகத்தான் தங்கள் கடவுள்களுக்கு பயபக்தியா இருக்கிற அளவுக்கு கூட சபைகளுக்குள் ஊழியக்காரர்கள் விசுவாசிகள் பயபக்தி கிடையாது. இப்ப கர்த்தர் கேட்டது தேவபக்தி உள்ள சந்ததி. சபைகளுக்குள்ள இப்ப என்ன இருக்குது? இன்னைக்கு சபைகளுக்குள் அருவருப்பான பாடல்கள் பாடப்படுது, அருவருப்பான காரியங்கள் செய்யப்படுது. ஓரின சேர்க்கையிலிருந்து ஹோமோசெக்சுவாலிட்டியிலிருந்து அத்தனை சர்ச்சுக்குள்ள ஏன் வந்துச்சு? காயின் தன் மனைவியை அறிந்தான். பொல்லாங்கன் ஒரு சர்ச்சை நடத்தினா இப்படிதான் இருக்கும். பொல்லாங்கன் ஒரு ஊழியத்துக்கு வந்தா இப்படிதான் இருக்கும். அதுக்கு தான் முன்னாடி உள்ள பரிசுத்தவான்கள் அடிச்சுக்கிட்டாங்க. காத்திரு காத்திரு காத்திரு, பொறுமையோடு இரு, ஒரு நாள் வரும், ஜெபம் பண்ணி அனுப்புறோம். அப்போ அந்த காலம் கர்த்தரே வந்து ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்குன்னு அந்த காலம் வந்து கர்த்தரே உங்களை நடத்துகிற வரைக்கும் நீங்கள் பொறுமையாய் இருந்தால் உங்கள் மூலமாக பிறக்கிறது இந்த மாதிரி ராட்சசனா இருக்காது, ராட்சசனா இருக்காது. நான் சொல்லுவேன், ஊழியக்காரங்கிட்ட பாவம் இருக்கு, பாவம் இல்லைன்னு சொல்லலை. நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? ஆனா அவன் ஊழியத்துல கரெக்டா இருப்பான், அவனுக்குள்ள தப்பா இருப்பான். இப்போ இயேசுகிட்ட ஒரு குரூப் வருது நியாய தீர்ப்புல. வரும்போது அவங்க என்ன சொல்றாங்க? உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தணும் அல்லவா, தீர்க்க தரிசனம் உரைச்சோம் அல்லவா. இவன் மினிஸ்ட்ரி என்ன பண்ணிருக்கிறான்? கரெக்டா பண்ணியிருக்கான். மினிஸ்ட்ரி கரெக்டா பண்ணியிருக்கான். பட் மிஸ்டேக் அவனுக்கு தான். இப்போ ரெண்டு வகையான பாவத்தை பத்தி நம்ம பேசியிருக்கோம் நம்ம சர்ச்சில், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஒன்று பரத்துக்கு விரோதமான பாவம், இன்னொன்று மனுஷனுக்கு விரோதமான பாவம். அந்த இளையகுமாரன் சொல்றான், தகப்பனே நான் பரத்துக்கும் உமக்கும் தேவனுக்கும் மனுஷனுக்கும் விரோதமான பாவம் அது. இப்ப நல்லா கவனிங்க. இப்போ தேவனுக்கு விரோதமான பாவத்தை, இப்போ மனுஷனுக்கு விரோதமா நீங்க செய்யற பாவம் இருக்குல்ல, அதை நீங்க என்ன பண்ண முடியும்? மனுஷங்கிட்ட போய் சரி பண்ணணும். தேவனுக்கு விரோதமான பாவத்தை தேவன்கிட்ட போய் சரி பண்ண முடியும். இந்த ரெண்டு பாவத்துல நீங்கள் செய்யறது அடுத்தவனுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கிற பாவமா இருக்கா? உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாவமா இருக்கும். அந்த பாவம் அடுத்தவனை பாதிக்காத அளவுக்கு இருக்குதா? அங்கதான் இங்க பிரச்சனையே இருக்குது. இப்போ மோசே வந்து கண்மலையை அடிக்கிறார், தண்ணி வந்துருச்சு, குடிச்சாச்சு, மினிஸ்ட்ரி சக்சஸ் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போயாச்சு. இதனால ஜனங்களுக்கு பாதிப்பானா? ஜனங்களுக்கு பாதிப்பு இல்லை, they are fine, good. ஆனால் மோசேயோடைய மினிஸ்ட்ரி ஃபெயிலியர், முடிஞ்சிருச்சு. அந்த பாதிப்பு யாருக்கு மட்டும் வந்துச்சு? மோசேக்கு மட்டும் வந்துச்சு. ஆனால் தாவீது ஒரு காரியம் செய்யறார். அந்த காரியம் அவருக்கு மட்டுமல்ல, அது உரியாவுக்கும் பிரச்சனை வந்துச்சு இல்லையா? அங்கேயும் பிரச்சனை வந்துச்சு. இப்ப நம்ம வெறும் உரியாவை மட்டும்தான் பாக்குறோம். உரியாவுக்கு அப்பா அம்மா இருந்திருப்பாங்கல்ல, அவங்க பிள்ளைய இழந்திருக்கிறாங்கல்ல, எவ்வளோ இருக்குது. இப்போ தாவீது என்ன செய்ய வேண்டியிருந்துச்சு? அவருக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, அவர் செஞ்சதுனால இன்னொருத்தருக்கு பிரச்சனை வந்ததுனால நியாய தீர்ப்பு எப்படி வந்து நிக்குது? சகோதரன் ரத்தத்துக்கு சகோதரத்துல பழி வாங்குவேன்றவரு, நீ இன்னொருத்தருடைய பிள்ளைய கொலை பண்ணல உரியாவை, அதே மாதிரி அப்சலோமை கொலை பண்ண வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. எந்த தாவீது எந்த வாயால நீங்க உரியாவை போட்டு யோவாபு கிட்ட கொலை பண்ணுங்கன்னு சொன்னானோ, அதே தாவீது அவன் வாயால அப்சலோமை கொலை பண்ணுங்கன்ற இடத்துக்கு வந்தாச்சு. அவ்வளவுதான், வேற வழி இல்லை, நியாய தீர்ப்பு. இப்ப யோசிச்சு பாருங்க, பரத்துக்கு விரோதமான பாவம் மோசே பண்ணது, மனுஷனுக்கு விரோதமான பாவம் தாவீது பண்ணது. இப்ப பரத்துக்கு விரோதமான பாவம் மோசேயோட முடிஞ்சிருச்சு, நீ போக மாட்ட, வேலை முடிஞ்சு. ஆனா தாவீது பண்ணது பாதிப்பு வேற வழி இல்லை, அது தன் சந்ததியும் பாதிச்சு. இப்போ ஊழியக்காரன் சில நேரத்துல செய்யறது, அவனுக்குள்ள பாவம் இருக்கும், ஆனால் உபதேசத்தை கரெக்டா கொடுத்துருவான். ஒரு ஊழியக்காரர் இருந்தாரு, அவரை மாதிரி ஒரு அப்பாலஜெட்டிக்ஸ் பேசக்கூடியதான ஊழியக்காரர் இன்னும் கிடையாது, இன்னும் கிடையாது, ஸ்டில் now. இன்னொரு ஊழியக்காரர் இருந்தார், அவரை மாதிரி டாக்டரின் டீச்சிங் எழுதுறவர் யாருமே கிடையாது, the best writer அவர். ஆனால் அவங்க பர்சனல் லைஃப்ல அவங்க ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருந்தாங்க, விழுந்து போயிருந்தாங்க. சாகிறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல அதை கமிட் பண்ணி அவங்க ஒத்துக்கிட்டு, நான் அதாவது அவங்க ஒத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, கத்தர்கிட்ட போனாலே போதும். ஏன்னா அவங்களால யாருக்கும் பாதிப்பு இல்லை. ஏன்னா அவங்க ரைட்டிங்ஸ் கரெக்டாக இருந்துச்சு, டாக்டரின் கரெக்டாக இருந்துச்சு, அவங்க சொன்ன உபதேசம் கரெக்டாக இருந்துச்சு, அவங்களுக்கு தெரியும் அவங்க பர்சனலி பாவம் பண்றாங்க, கரெக்டாக இருந்துச்சு. கடைசியில் அவங்க ஆண்டவர்கிட்ட போய் ஒப்புரவாக்கி அவங்க சாகிறதுக்கு முன்னாடி பப்ளிக்கா கமிட் பண்ணி, நான் தான் பண்ணேன், நான் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சிட்டார். இப்போ யோசிச்சு பாருங்க, அதனால யாருக்கும் பாதிப்பு இல்லை, அவரோட போயிடுச்சு, அது அவரோட போயிடுச்சு. ஆனா அவருடைய ஊழியம் கரெக்டா இருந்துச்சு, பர்ஃபெக்டா இருந்துச்சு. இன்னைக்கும் நான் பேர் சொல்ல விரும்பல, நமக்கு தேவையும் இல்லை. இன்னைக்கும் அவருடைய புக்கு, அவருடைய மினிஸ்ட்ரி பெஸ்ட் செல்லர்ல தான் இருக்கு, இன்னும் இருக்கு, நல்லா தான் இருக்கு. எதுக்கு உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் பொல்லாங்கனா இருந்து பெற்றெடுத்தால் பிறக்கிறது ராட்சசனாக இருக்கும்.
ஒருவேளை நீங்கள் செய்யக்கூடியது உங்க பர்சனல், ஆனால் நீங்கள் பெற்றெடுக்கிறது பொல்லாங்கானா இருக்கக்கூடாது. அதில் தான் நீங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்றேன். இன்னைக்கு மினிஸ்ட்ரி பண்றதுக்கு, ஊழியம் பண்றதுக்கோ அல்லது சில காரியங்கள் செய்வதற்கோ நீங்கள் ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க. உங்க ஆர்வத்தை நாங்கள் தடுக்கிறோம், நமக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க நம்ம சர்ச்சில், நாங்க ஏன் உங்களை வேணாங்கிறோம்? பல நேரங்கள்ல எங்க ஊழியக்காரங்கிட்ட போய் நாங்கள் கேட்போம், பாஸ்டர் நாங்கள் இந்த மாதிரி ஒரு மினிஸ்ட்ரிக்கு போறோம். எங்க பாஸ்டர் யோசிக்கவே மாட்டார், வேணாண்டா அப்படின்ட்டு போயிடுவார். ஒரே வார்த்தை, வேணாண்டா. மனசுல தோணும், ஏன் வேணாங்கிறாரு, ஏன் இப்போ வேணாம், எதுக்கு வேண்டாம், நமக்கு தெரியாது. அந்த பரிசுத்தவான்கள் அதை சொல்லும் பொழுதே அவங்க ஆவியில ஒன்று ஃபீல் பண்ணுவாங்க, சரியா தப்பான்னு. சரின்னு ஃபீல் பண்ணா சரி, தப்புன்னு ஃபீல் பண்ணா தப்பு. நாம என்ன நினைப்போம், அவர் என்ன வேணான்றாரு, அவர் எதுக்கு என்ன வேணான்றாரு. நான் அதைத்தான் இன்னைக்கும் கத்து வச்சிருக்கிறேன். எங்க பரிசுத்தவான்கள்ட்ட நான் அதுதான் கத்து வச்சிருக்கேன். அவங்க சொல்லி கொடுத்த பாடம் எனக்கு அதுதான். சிலர் வந்து கேட்கும் போது நமக்குள்ள ஒரு நல்ல ஃபீல் வரும், கர்த்தர் நமக்குள்ள உணர்த்துவார். ஓகே. சிலர் சொல்லும் போது ஒரு அலாரம் அடிக்கும், வேணாம் இப்போதைக்கு வேணாம். அந்த அலாரம் அடிக்கும் போதே நான் சொல்லுவேன், பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்றவேன். இந்த அலாரத்தை கரெக்டா நடக்கிற அல்லது உணர்ற ஊழியக்காரன் என்ன பண்ணுவானா, யாராவது சொல்லும் போது பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. எங்க பாஸ்டர்ல அப்படிதான், ஒரு எங்களுக்கு புரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊழியத்தினால நாங்க பண்ணியிருக்க மாட்டோம். சிலர் வந்து அதுன்னு அவர் என்னப்பா சொல்றது, நம்ம பண்ணுவோம்ப்பா, அவர் அப்படிதான் பாஸ்டர் எல்லாத்துக்கும் எதிர்ப்பாரு, நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு போய் பண்ணுவாங்க. பார்த்துருக்குறோம் அவர்கள் என்ன பாதிப்பு வந்துச்சு, அவர்கள் என்ன வந்துச்சுன்றதை கண்டுபிடிச்சோம். இன்னைக்கு அவங்கெல்லாம் ஊழியத்துல இல்லை, அப்படி முரண்டு பிடிச்சவங்களாம் ஊழியத்துல இல்லை. சில நேரங்களில் பரிசுத்தவான்கள் ஏதாவது சொல்றாங்க, ஊழியக்காரங்க ஏதாவது சொல்றாங்கன்னா ஜஸ்ட் வெயிட். அவங்களுக்கு தெரியும் இன்னும் அந்த பிள்ளை என்ன செய்யல, முழுசா உருவாகல, உருவான பிறகு பிள்ளை பெற்றுக்கலாம். நமக்கு ஆசை இருக்குது பிள்ளையை உடனே பெற்றெடுக்கணும்னு. டாக்டர் சொல்லுவாங்க, இல்லைங்க இன்னும் டைம் இருக்குது, இன்னும் 2 வாரம் ஆகும், இன்னும் ஸ்கேன் பார்த்துட்டு சொல்லுவாங்க 2 வாரம் ஆகும். நமக்கு இல்லைங்க எனக்கு வயிறு வலிக்கிற மாதிரியே இருக்குது, அது தாங்க இருக்கும், போய் 2 வாரம் கழிச்சு வாங்க. நீங்க சொல்லுவீங்க இந்த டாக்டருக்கு பொறுப்பே இல்லை, என்னை வீட்டுக்கு போக சொல்றாரு. அந்த அந்த டாக்டர் நினச்சிப்பாரு, இது அதுக்குள்ள அவசரப்படுது, இப்போ பெத்தா அந்த பிள்ளைக்கு ஏதாவது இன்னும் முழுமையாக உருவாகி இருக்காது, முழுமையாக உருவாருனா அது அங்கே நிற்கவும் நிற்காது, வெளியே வந்துட போகுது. இன்னைக்கு சபை இந்த இடத்துல தான் இருக்கிறது. இப்ப கர்த்தருக்கு தேவை என்ன தெரியுமா? திருப்பி வாசிங்க, மல்கியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் திருப்பி வாசிங்க. அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாக இருந்தது, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? முதல்ல கொடுக்கும்போது ஏவாளை கொண்டு போய் கொடுக்கும்போது ஏவாள் பர்ஃபெக்ட், ஆனால் ஏவாள் வஞ்சிக்கப்பட்டாள், புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். இப்ப இவங்க ரெண்டு பேரும் பெத்தெடுத்தது காயினாக இருந்துச்சு. ரெண்டாவது, காயினோ பொல்லாங்கன், அவன் தெரிஞ்சுக்கிட்ட சபை எங்க அவன் ஏதேன் தெரிஞ்சுக்கிட்டான், வெளியே தெரிஞ்சுக்கிட்டான், அதுவும் அப்படிதான் இருந்துச்சு. இவங்க பெத்தெடுத்தது ராட்சசன், ஜைன்ஸ். இப்ப கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? கற்புள்ள கன்னிகையாக உன்னை நான் ஒப்படைச்சு, கற்புள்ள கன்னிகை என்ன பண்ண போறார்? நம்மள ஒப்படைச்சு எந்த சர்ப்பத்தின் வித்தும் நமக்குள்ள கலக்காம அவருடைய வித்து மட்டும் நமக்குள்ள இருக்கணும். வாசிங்க 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 9வது வசனம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள். அப்போ அவருடைய வித்து எனக்குள்ள இருந்து நான் கற்புள்ள கன்னிகையா இருந்தால் எனக்குள்ள இருந்து பிறக்கிறது பொல்லாங்கான இருக்காது. தொடர்ந்து வாசிங்க. அவன் தேவனால் பிறந்தபடியால் அவன் பாவம் செய்ய மாட்டான். அப்போ அவன் பிறக்கிறதான பிள்ளைகள் எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருக்கும்? தேவ பக்தி உள்ள சந்ததியாக இருக்கும். அப்ப சர்ச்சு முழுக்க எப்படி இருக்கும்? தேவ பக்தி உள்ள சந்ததி. வித்து இயேசுவின் வித்து, சபை கற்புள்ள சபை. இது ரெண்டும் ஒன்னா இருக்கும் போது முதலாம் ஆதாம் அப்படிதான் இருந்தான், முதலாம் ஏவாள் அப்படிதான் இருந்தாங்க. ஆனால் நடுவுல சர்ப்பத்தின் வித்து வந்ததுனால இப்ப என்ன நடந்துருச்சு? இப்போ ஆதாமும் ஏவாளும் பெற்றெடுத்தது பொல்லாங்கனாச்சு. இப்போ பொல்லாங்கன் என்ன பண்றான்? இன்னொரு பொல்லாங்கன் சபையை தெரிஞ்சுக்கிறான். பிறக்கிறது ராட்சசனா இருந்துச்சு. இப்ப கர்த்தர் சொல்றாரு, நான் பரிசுத்தம் உள்ள தேவன், அவர் பரிசுத்தர், அவருடைய வித்தும் பரிசுத்தமாய் இருக்கிறது. இப்ப எனக்கு தேவை இந்த பரிசுத்த வித்தை பெற்றெடுக்கிற கற்புள்ள கன்னிகை. புரியுதா? இப்ப இந்த கற்புள்ள கன்னிகையை இந்த பரிசுத்த வித்துக்கு, பரிசுத்த தேவனுக்கு ஆயத்தம் பண்ணுகிற வேலை தான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இப்ப ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கப்படுகிறது உபதேசம்? இந்த சபையினுடைய நோக்கமும் சபை ஏன் உருவாக்கப்படுறது அடிப்படையும் தெரியாம, சபை என்பது ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் பிளேஸ், சபை என்பது ஏதோ ஒரு ரிலீஜியஸ் சைட், சபை என்பது வாரந்தோறும் கூடக்கூடிய ஒரு இடமாக வந்துட்டு போறதுனாலதான் இங்கே பொல்லாங்கன் உருவாகிறான், இங்கே ராட்சசன் உருவாகிறான். சபை என்பது நான் இயேசுக்காக பிள்ளை பெறும்படி இங்கே வந்திருக்கிறேன். இயேசுக்கான வசனத்தின் பிள்ளைகள், வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளை பெற்றெடுக்கக்கூடிய சபையாக நம்முடைய சபை இருக்கணும். அதுக்கு சபை எப்படி இருக்கணும்? கற்புள்ள கன்னிகையாக இருக்கணும். அப்ப உள்ள காயின் இருக்கக்கூடாது, உள்ள ஏனாக்கின் புத்திரர் இருக்கக்கூடாது, உள்ளுக்குள்ள எரிச்சல் கோபம் எதுவும் இருக்கக்கூடாது, மார்க்க பேதம் எதுவும் இருக்கக்கூடாது. யாரும் இங்க யூதன் கிரேக்கன் எதுவும் கிடையாது. நாங்க அத்தனை பேரும் 7 கன்னிகைகள், 7 கன்னிகைகள் சேர்ந்து, 7 தாதிமார்கள் சேர்ந்து ஒரு எஸ்தரை உருவாக்கினார்கள். எதற்காக? ராஜாவுக்காக. அதே மாதிரி இங்கே உங்களை உருவாக்கப்படுகிறது எதுக்காக? ஒரு ராஜாவுக்காக. அப்போ உங்களுக்கு எதுக்காக நான் சர்ச்சுக்கு வரேன், நான் சபைக்கு வரக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, கர்த்தருடையதான வசனம் என்கிறதான வித்து எனக்குள் வந்து நான் தேவ பக்தி உள்ள சந்ததியை பெற்றெடுக்க வேண்டும். இதுக்காகத்தான் நான் சபைக்கு வரேன், வேற எதுக்காகவும் நான் வரல. அப்படி வரக்கூடிய உங்களுக்கு, அப்படி கொண்டு வரப்பட்ட கன்னிகைக்கு என்ன தேவையோ அதை ராஜா கொடுத்தாருன்னு பார்க்கிறோம் எஸ்தர் புஸ்தகத்துல. அப்படி வர்ற உங்களுக்கு இந்த பூமியில் என்ன தேவையோ அதை பரலோகம் கொடுக்கும். அல்லேலூயா. இப்போ கற்புள்ள கன்னிகைக்கு ஒரு சோதனை, பாம்பு வர நேரம், பாம்பு வர நேரம் நீங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்து அந்த பாம்பு தலை மேல காலை வச்சு ஒரு நசுக்கு நசுக்கி அசுக்கி அப்பால இப்போ சாத்தானேன்ட்டு நான் சர்ச்சுக்கு வந்தது கர்த்தருக்கு பயபக்தி உள்ள தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறுவதற்காக. இங்க எங்களுக்குள்ள எந்த பிரிவினையோ, எங்களை பத்தி பேசி அவனை பத்தி பேசி அதை பண்ணி இதை பண்ணி அதுக்கான இடம் இது அல்ல. வந்து முழங்கால் போட்டோம், நல்ல சோத்திரம் பண்ணோம், ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி சொன்னோம், பார்த்து பிரைஸ் லார்ட் சொன்னோம், ஓடிட்டே இருக்கணும். இன்னொருத்தனை பத்தி பேசின நீ காயினா மாறிட்ட, நீ பெற்றெடுக்க போறது ராட்சசனா இருக்க போது. இது எல்லாமே இல்லாம சோத்திரம் பிரைஸ் லார்ட் உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன், ஒருத்தனை பாக்குறீங்க தப்பா தெரியுது, சரி கர்த்தாவே இந்த ஆளை ரட்சிங்க அப்படின்ட்டு நீ போ, நீ பெற்றெடுக்கக்கூடியது தேவ பக்தி உள்ள சந்ததியா இருக்கும். அல்லேலூயா.